நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் சென்னை மாநகரம் தண்ணீரில் மிதப்பதை பார்க்கிறோம். அடிக்கிற மழையில் கழுவி கொண்டிருக்கிறது சென்னையை மழை. மரியாதைக்குரிய மாநகரத்தினுடைய தாய் பிரியா அவர்கள் எல்லா இடத்துலையும் சுற்றி வராங்க. அவங்களை இப்போ அரசியல் சூழ்ந்திருக்கிறது, தண்ணீர் சூழவில்லை. கோலமாவில் சாலை, அது ஒரு மழை பெஞ்சோடனே நக்கிக்கிட்டு போயிடும்.
கரைஞ்சு வந்துடுது.
Tamil Nadu டில் ஒரு அமைப்பு சங்கியாக இருக்கிறது என்றால் அது திமுக தான். புரட்சித் தலைவரை இவர்களால் வெல்ல முடிந்ததா? ஏன் அம்மையார் JAYALALITHA வையே இவர்களால் வெல்ல முடிந்ததா? திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் இதே முதல்வர் தொந்தரவு வச்சுன்னு பொழந்துக்கிட்டு நிற்கிது. போன வாரத்துக்கு முந்தின கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்திற்கு பக்கத்தில் இருந்த பாலடைந்த ஒரு வீட்டுக்குள்ள வச்சு முடிச்சிட்டான். அவன் மீது போக்சோ வழக்கு. இது கேடுகட்ட ஆட்சின்னு நான் சொல்றேன். அடிச்ச கொள்ளையெல்லாம் இப்போ பதுக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆட்சி மாற போகுதுல்ல, ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறிகளை மக்கள் பெட்ரோல் விலை போடுறாங்களா, அந்த மாதிரி இப்போ கொலை விவரம் அப்படின்னு போட வேண்டிய சூழலுக்கு இந்த திமுக அரசு தள்ளப்பட்டிருக்கிறது. மக்களை ஏமாற்றுகிறார்கள். இத்தனை வருஷம் ஒரு ஐந்து முறை ஆட்சி ஆண்டிருக்கிறாங்கன்னா அது அண்ணா திமுக போட்ட பிச்சை. நான் கேட்கிறேன், நீங்களே அண்ணா படத்தை போட்டுக்கலே, MGR தானே அண்ணா படத்தை போட்டார் கொடியில. அப்ப யார் அண்ணாவின் இதயத்தை?
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு Tamil தேசிய ஆதரவாளரும் பத்திரிகையாளருமான மதிப்பிற்குரிய MUGIL VEERAPAN இருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம்.
வணக்கம்.
மழை வெள்ளம் சென்னை மற்றும் மூன்று நான்கு மாவட்டங்கள்ல பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கு. நீங்களுமே இரண்டு நாட்களாக சுற்றி இருக்கும்போது அந்த பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. நாலாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட், பதினைந்து சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காதுன்னு சொல்லி சென்னை மேயர் சொன்னது. இப்போ சமீபத்துல எங்கேயுமே தண்ணி நிக்கலன்னு சொல்லி மேயர் பிரியா சொன்னது. முதலமைச்சர் இப்ப பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, தண்ணி தானாவே வடிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி சொன்ன கருத்துக்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? சென்னை வாசியா நீங்க இந்த மழையினுடைய பாதிப்பு, இத்தனைக்கும் மழை சரியான பொழிவை கொடுக்கல, சரியான மழை அளவு பதிவாகலன்ற ஒரு கருத்து, டிட்வா புயலின் தாக்கம்.
மாநகர தந்தை ஸ்டாலின், மாநகர தந்தை சுப்பிரமணியன் சொன்னாங்கல்ல, வரலாறு இருக்கு. மாநகர தாய் பிரியா யாராவது சொன்னாங்களா? சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் சொல்லலாம்? ஜாதி, சமூக நீதி பேசுவாங்க. அதனால மாநகரத்தினுடைய தாயாக இருக்கக்கூடிய பிரியா சொன்ன பித்தலாட்டங்கள் நம்ம அனைவருக்கும் தெரியும். சிங்கார சென்னைன்னு எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க?
முன்னர் மே தற்போதைய முதலமைச்சர் மேயரா இருக்கும்போது அலங்கரிக்கப்பட்ட வார்த்தை தான் அதுன்னு எனக்கு ஞாபகம் சரியா இருந்தா.
சரியா சொல்றீங்க.
ஆஹ்
இத்தனை வருஷமா சிங்கார சென்னை ஆயிருக்கா?
சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓலாம் வந்துச்சு சார்.
ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
ம்
எங்க நாலாயிரம் கோடி நக்கிக்கிட்டு போகுதே நடு ரோட்டில், அதுக்கு பேர் என்ன? கூவத்தை சரி செய்கிறோம் என்று சொன்னார்கள். என்ன செஞ்சு வச்சிருக்காங்க? உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் சென்னை மாநகரம் தண்ணீரில் மிதப்பதை பார்க்கிறோம். அடிக்கிற மழையில் கழுவி கொண்டிருக்கிறது சென்னையை மழை. காவாய் திட்டங்கள் எப்படி இருக்குது தெரியுங்களா? மிகவும் மோசமான ஊழல் ஆட்சி நடைபெறுவதற்கு ஒரு சான்று தான் இந்த நாலாயிரம் கோடி. நலத்திட்டங்களை உருவாக்குவதே கொள்ளையடிக்கிற நோக்கத்தில்தான் என்பதற்கு சான்று நாலாயிரம் கோடி. குறவை மீனும் கொக்கும் வாழுகிற இடத்தையே ஆட்டையை போட்ட கும்பல் இந்த கும்பல். பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை கூட கொள்ளையடிக்க வேண்டும் என்றால் கடலில் கூட மிதக்கும் வீடு திட்டத்தை உருவாக்கி கொள்ளையடிப்பார்கள். மரியாதைக்குரிய மாநகரத்துடைய தாய் பிரியா அவர்கள் எல்லா இடத்துலையும் சுற்றி வராங்க. அவங்களை இப்போ அரசியல் சூழ்ந்திருக்கிறது, தண்ணீர் சூழவில்லை. நான் சொல்றதை நீ செய். இங்கே ரவுடித்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? யாரு
கேள்விப்பட்டிருக்கேன் சார். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு.
புரிஞ்சிருச்சா அவங்களுக்கு? அந்த ரவுடித்துறை அமைச்சர் என்ன சொல்லுகிறாரோ அதை ஓரோன் ஒன்று, ஈரோன் ரெண்டு, மூவோன் ஒம்பது, நாலோன் பதினேழு அப்படின்னு சொன்னால் கூட சொல்லுவோம். அப்படி ஒரு மேயரைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தலைநகரிலே நிறுத்தியிருக்கிறது. பாவம் அந்த தாய் பேச விட மாட்டேங்கிறாங்க, கருத்தியில் சொல்ல விட மாட்டேங்கிறாங்க, இன்னொரு கணத்தை கருத்தை திணிக்கிறார்கள். சென்னையில் தூங்கா வாகைன்னு ஒரு மரம் எல்லா இடத்துலையும் வளர்ந்து கிடக்கு தெரியுமா? ஏன்? அந்த மரம் தானே லேசான காற்றுல ஒடிஞ்சு விழுகும்.
ம்
வலுவான காற்று அடித்தா மரமே சாஞ்சு நடு ரோட்டில் விழுகும். வெட்டி எடுக்கிறதுக்கு ஒரு தொகையில் கொள்ளையடிக்கலாம்ல.
பா
ஏன் வேப்ப மரம் நட வேண்டியதானே? சாலை ஓரங்களில் பனை மரம் நட வேண்டியதானே? கொன்னை மரங்களை நட வேண்டியதானே? வாகை மலர வாகை மரத்தை நட வேண்டாம் வேண்டியதானே? அவரோட நோக்கம் கொள்ளையடிக்க வேண்டும். சென்னை நகரத்துக்குள்ள நிழற்குடை பார்த்துருக்குறீங்களா?
சார், தாம்பரத்தில் ஒன்று கட்டியிருக்காங்க சார்.
என்ன?
எஸ் ஆர் ராஜா நில பயணியர் நிழற்குடை ஒன்று கட்டியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
பத்து லட்சம் ரூபாய் கட்டிருக்காங்க சார். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அது ஐம்பது லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு விஷயத்த பத்து லட்ச ரூபாய்க்கு கட்டியிருக்காங்க. மக்கள் எல்லாம் கேள்வி கேட்குறாங்க, என்ன இதுக்கு போய் பத்து லட்ச ரூபா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க.
நீங்கள் சென்னை நகரத்துக்குள்ள நான் கேட்டதுக்கு சொல்லுங்க, நிழற்குடை உண்டா?
ம் இருந்தது. இப்போ இந்த மெட்ரோ ரயில் திட்டங்கள் அதனால ஒரு சில இடங்கள் அகற்றி இருக்காங்க.
அது பேர் நிழற்குடையா?
இருக்கு.
இத்த தண்டி கம்பியை போட்டெல்லாம் அழகுபடுத்தி வச்சிருப்பான் தெரியுமா?
ம்
மேலே வந்து ஒரு ஷீட் போட்டிருப்பான்.
ஆ அதேதான்.
வெயில் காலத்தில் நிழலும் தராது, மழை காலத்தில் மழையையும் தேக்காது. சரி, மழைக்குடை எங்கேயாவது நிப்பாட்டியிருக்காங்களா? வெயில் காலத்தில் நிழற்குடை அதுக்கு வைக்கலை, மழை காலத்தில் மழைக்குடை எங்கே?
ம்
நான் எடுத்து தரேன். மழைக்குடை ஆரம்பிச்சுன்னா அதில் கொஞ்சம் கொள்ளையடிக்கலாம்ல. ஒப்படை அறை என்கிற பெயரில் ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையை இங்கே நடத்தியிருக்கிறார்கள் சென்னை நகரத்துக்குள்ள.
நான் சொல்லலை, அறப்போர் இயக்கம் சொல்லுது.
சார் நம்ம ஆஃபீஸ்க்கு எதிர்த்தாப்புல ரீபெயிண்ட் ஆகிட்டு இருக்கு சார்.
என்ன ஆகிட்டு இருக்கு?
ஒப்பனை அறைக்கான பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
எத்தனை எவ்வளோ ஒதுக்குனாங்க?
அது தெரியல, திட்ட மதிப்பீடு.
இனிமே தான் மேலே எழுதுவாங்க.
ஆமா ஆமா, இனிமேல் தான் எழுதுவோம்.
அது பேர் ஒப்பனை அறை. உங்களுக்கு தான் தமிழில் விளையாட தெரியும்னு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் Tamil தெரியும். கொள்ளையடிக்கணும், அவ்வளோதான். இப்போ நிச்சயம் இதில் கொள்ளை இல்லாமல் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அது எப்படி சார்? என்ன சார் நீங்க? ஆ ஆ
சொல்லுங்க பார்ப்போம். நேர்மையாக, உறுதியாக, உண்மையாக, சத்தியமாக பெரியார் வழி வந்த பேரன்கள்ல இவர்கள் கொள்ளையடிக்க வேண்டும். எங்கேயாவது தார் சாலை நல்லா இருக்கா? எல்லாம் நக்கிக்கிட்டு கிடக்கு. முன்னாடியெல்லாம் உங்கள் காலத்துலேயும் சரி, என் காலத்துலேயும் சரி, பெரிய சரளை போட்டு தார் ரோடு போடுவோம்,
ஆமா, ஒன்றரை இன்ச்சு ஜல்லின்னு சொல்லுவாங்க.
ஒன்றரை இன்ச்சு சரளை.
ஆ
இப்போ எத்தனை இன்ச்சு சரளை போடுறான்?
பேபி ஜல்லி தான் போடுறாங்க.
அது எதுக்கு ஏன் தெரியுமா? ரோலர் போகும்போதே அரைச்சிரும் மாவா, அரைச்சிருமா? மாவில் சாலை போடுகிறார்கள்.
ம்,
கோலமாவு இருக்குல்ல, கோலமாவு தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. கோலமாவில் சாலை. அது ஒரு மழை பெஞ்சோடனே நக்கிக்கிட்டு போயிடும்.
கரைஞ்சி வந்துடுது.
நல்லா பெருஞ்சரில் போட்டால் நம்ம அப்பா அம்மாலாம் என்ன சொல்லுவாங்க, மத்தியான வெயிலில் பார்த்து நடந்து வாப்பா, தார் சுட்டுறாம. இன்னைக்கு எங்கேயாவது தார் சுடுதா?
ம்,
இவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். அடிக்கிற கொள்ளையில் ஏகப்பட்ட நாலு மாசத்துக்குள்ள பாருங்க, அடித்த கொள்ளையெல்லாம் இப்போ பதுக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆட்சி மாற போகுதுல்ல, ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறிகளை மக்கள் ஆறு மாசத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க. இப்போ பதுக்கிற வேலையில இப்போ ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட்
பாசிச பாஜகன்னு வார்த்தைக்கு வார்த்தை எல்லா அமைச்சர்களும் பேசுறாங்க சார்.
நான்
அப்போ பாஜக ஏன் சார் நடவடிக்கை அவங்களுக்கு தெரியாதா? ஒரு பத்திரிகையாளரா நம்ம பேசுறோம், பாஜகவுக்கு தெரியாதா?
ம்
அவங்க நடவடிக்கை ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றது கேள்வி.
பாரதிய ஜனதா கட்சி இங்கே இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஒரு சதவீத வாக்குகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பேசினாலும் சக்தி இல்லை. பேச வேண்டியது யார்? நாம் தான் பேசணும். இப்போ நான் சொல்றேன், பாரதிய ஜனதாவோடு மிக மோசமான சங்கி கூட்டமே திராவிட முன்னேற்ற கழகம் தான். பஸ்ரங் தள், ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்பிற்கு ஈக்குவலாக, சமமாக Tamil Nadu டில் ஒரு அமைப்பு சங்கியாக இருக்கிறது என்றால் அது திமுக தான்.
ம்
இல்லைன்னு மறுக்கிறீங்களா? ஆதாரத்தை சொல்லவா? ஏன் ஆ ராஜாவுக்கு பெரம்பலூர் தொகுதியை கொடுத்துருக்கலாம் தானே? ஏன் நீலகிரியில் கொண்டே தனி தொகுதியில் நிப்பாட்டணும்?
ம்
ஏன் அவருக்கு தகுதி இல்லையா பெரம்பலூரில் நின்று வெற்றி பெறுவதற்கு? பெரியார் வழிவந்த தொண்டர் அல்லவா? இன்றைக்கும் பெரியாரின் கொள்கையை பின்பற்றுகிறவர் அல்லவா? மேடைக்கு மேடை பெரியாரை பற்றி பேசாமல் இருந்ததே கிடையாது ஆ ராஜா.
ம்
அவர் சொல்லுவார், அண்ணாவின் இதயத்தை நான் இடது பக்கம் சுமந்திருக்கிறேன்னு சொல்லுவார். அந்த மாபெரும் ஒரு தலைவனுக்கு துணை முதலமைச்சர் பதவி உண்டா? கொடுக்க முடியுமா உங்களால? சரி, இன்றைக்கு இருக்கிற துணை முதலமைச்சர் பன்னெடுங்காலமாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவரா? எப்படி ஐந்து ஆண்டுகளுக்குள்ள ஒரு துணை முதலமைச்சர் பதவி?
KARUNANITHI சிறையில் இருக்கும்போது குழந்தையாக சிறைக்கு சென்று திராவிட கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு வளர்ந்தவர் சார்.
அப்படியா?
அப்படிதான் வரலாறு எழுதப்படுகிறது.
அப்படியா?
சமீபத்துல எக்ஸ் வலைதளத்துல ஒரு பேட்டி கூட வந்தது.
எங்கள் அப்பா வந்து ஆடு மேய்க்கிற தொழிலாளி. இந்த Tamil தேசிய தளத்திற்காக பதினெட்டு முறை சிறை போயிருக்கிறேன். இன்றைக்கி எந்த கட்சியிலையும் இல்லை, எந்த கட்சியும் நம்மளை அங்கீகரிக்கல, நம்ம போகிறதும் இல்லை.
ஒரு நாடற்றவனை போல நானும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கேன் நாட்டில். எப்படி அது? எங்கள் அப்பா சந்திக்காத சிறை, எங்கள் அப்பா சந்திக்காத காவல்துறை வன்மம் யாரும் சந்திச்சிருக்க மாட்டாங்க. நான் தலைமறை வாழ்க்கையை ஏற்படுத்தியதற்கு பிறகு என் பெற்றோர்கள் கொடுத்த தொல்லை ஆயிரம் ஆயிரம். அப்படி சந்திச்சாங்களா அவங்க குடும்பம்? எதுக்காக சிறை போனாங்க சொல்லுங்க? சிறை எதுக்காக போனா? Tamil மொழியக்காகத்தானே, அப்படித்தானே?
ம்,
Tamil வாழ்ந்தாங்க.
அப்படிதான் வரலாறு.
Tamil வாழ்ந்துகிட்டு இருக்கா சென்னையில்? இல்லை Tamil Nadu டில் Tamil வாழ்கிறதா? ஸ்டாலின் என்கிற பேரே Tamil பேர் இல்லையே. சொல்லுங்க பார்ப்போம், உண்மையா பொய்யா?
ம்,
மக்களை ஏமாற்றுகிறார்கள். இத்தனை வருஷம் ஒரு ஐந்து முறை ஆட்சி ஆண்டிருக்கிறாங்கன்னா அது அதிமுக போட்ட பிச்சை. எப்போல்லாம் அதிமுக தப்பு போனதோ அப்போல்லாம் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. புரட்சி தலைவரை இவர்களால் வெல்ல முடிந்ததா? ஏன் அம்மையார் JAYALALITHA வையே இவர்களால் வெல்ல முடிந்ததா? வென்றிருக்கிறாங்க ஒரே ஒரு முறை. ஏன்? அவங்க செய்த பிழையா? தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறு அந்த ஆட்சி ஒரு கருப்பு தின ஆட்சி. எம்ஜிஆரை வெல்ல முடியாத ஒரு இயக்கம்னா அது திமுக தான்.
புரட்சி தலைவருக்கே அடையாளம் கொடுத்தது அறிஞர் அண்ணாவும் திமுகவும் தான் சொல்லி திமுக தொண்டர் ஒருத்தர் பேசுறார்.
அந்த தொண்டனுக்கு அறிமுகம் செஞ்சது யார்?
ம்,
அண்ணா தானே. நான் கேட்குறேன், நீங்களே அண்ணா படத்தை போட்டுக்கலையே, MGR தானே அண்ணா படத்தை போட்டார் கொடியில். அப்போ யார் அண்ணாவின் இதயத்தை உள்வாங்கி கொண்ட மாபெரும் மனிதர்? ஒன்று தெரியுமா உங்களுக்கு? புரட்சி தலைவர் கொள்கை கோட்பாட்டோடு வந்தவர் அல்ல, ஆனால் கொள்கை தலைவராக வாழ்ந்தவர். என் தேசிய தலைவனை பிள்ளை என்று ஏந்தி கொண்ட தலைவன், என் மகன் எனக்கென்று ஈழத்தில் இருக்கிறான் என்று உலகத்திற்கு பறைசாற்றிய உன்னத பெரும் தலைவன் MGR. தெரியுமா அது உங்களுக்கு? இன்னைக்கும் சொல்றேன், எம்ஜிஆருடைய பிள்ளையே தேசிய தலைவர் தான். அதற்காகவே அவர் வாழ்ந்தார் என்பது வரலாறு இன்னைக்கு இருக்கு.
பொதுவாக இடர்பாடுகள், இன்னும் போனால் சச்சரவுகள், இன்னும் சொல்ல போனால் குற்றச்சாட்டுகள் அப்படின்றது கடந்த ஆட்சியில வைக்கப்பட்ட விதத்தையும் இந்த ஆட்சியில வைக்கப்படும் விதத்தையும் நீங்க எப்படி பாருங்க? ஒரு பத்திரிகையில தான் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இந்த மழை வெள்ள பாதிப்பு அப்படிங்கிறத ஒரு அடி தண்ணி இருந்தாலே பல நாட்கள் இருந்த மாதிரியும் எதுவுமே அரசு இயந்திரமே செயல்படாத மாதிரியும் எல்லா இடங்களையும் மோட்டார் வைத்து தான் இன்னமும் நீர் இறைக்கப்படுகிறது. இப்ப நாலாயிரம் கோடி என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வியும் ஊடகங்கள் அதை பெரிதுபடுத்தாம கடந்து போகக்கூடிய அந்த தன்மையும் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
ம் ஆ நல்ல கேள்வி. பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவினுடைய சமாதிக்கும் பக்கத்தில் ஒரு நதி ஓடுதில்ல, நேப்பியர் பாலம் இருக்குல்ல, அதுக்கு கீழே போய் உத்து பாருங்க, நாலாயிரம் கோடி அங்கே அடைச்சி கிடந்தாலும் கிடக்கும். ஏன்னா நான் முதல்வன் திட்டம் விண்ணப்ப படிவங்கள்லாம் வைகை ஆற்றுல மிதந்துச்சு தெரியுமா?
ம் ம்
தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? அந்த மாதிரி இப்போ நாலாயிரம் கோடி அங்கே மிதந்துக்கிட்டு இருக்கு. இவங்க லட்சணம் அவ்வளோதான். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்விக்காக சொல்கிறேன். எந்த திட்டத்தை தெளிவாக செய்திருக்கிறார்கள்? ஆற்று மணலை கொள்ளையடிச்சு முடித்து ஆற்றுல பாலம் கட்டினா நிற்குமா?
ம்
அடிச்சுட்டு போயிடுச்சுல திருவண்ணாமலை பக்கத்தில். பதினோரு கோடி ரூபா செலவில் கட்டப்பட்ட ஆறு காணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அடிக்கல் நாட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கட்ட தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திறப்பு விழா கண்ட மாபெரும் மாளிகை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம். இதே முதல்வர் திறந்து வச்சு பொழந்துக்கிட்டு நிற்கிது. போன வாரத்துக்கு முந்தின வாரம் ராமநாதபுரம் சென்றார் தமிழக தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். ராமநாதபுரம் பேருந்து நிலையத்தை திறந்து வச்சு வந்துட்டாரு. இப்போ அடித்த மழைக்கு எல்லாம் ஒழுகுது. இது பேர் என்ன? புதுக்கோட்டை பேருந்து நிலையம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக ஒழுகும். ஏன்னா நான் போய் பார்த்தேன், பில்லர்லாம் இத்த தண்டி தான், அதுக்கு இத்த தண்டி இத்த தண்டி கம்பி விளங்குமா? அது கொள்ளையடிக்கிற நோக்கத்தோடு எல்லாத்தையும் உருவாக்குகிறார்கள். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த நாலாயிரம் கோடி திட்டங்களை வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள்?
ஏ ஃபோர் ஷீட் எடுத்து காட்டிடுவாங்க.
ஏப்ரல் நாலாயிரம் கோடி நிரம்புமா? மொத்தமாக எழுதிடுவான். சென்னை பராமரிப்பு செலவு மொத்தம் நாலாயிரம் கோடி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே. ஆ தெர்மாக்கோல்லே பாலம் கட்டுற கூட்டம்னு நினைக்கிறேன். காகித அட்டையில் கழகத்தை நடத்தியவர்கள். திராவிடம் என்கிற மாபெரும் பேரியக்கத்தின் அடித்தளம் வலுவானது. ஏன்? அயோத்திதாச பண்டிதரும் இரட்டைமலை சீனிவாசனாரும் பெரியாரும் கட்டமைத்து வைத்த மாபெரும் ஒரு கட்டமைப்பு. பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை கட்ட நினைத்தார். ரெண்டு ஆண்டுகளுக்குள் அவர் முடிந்து போனார். கட்டியவர்கள் அட்டை வீடை கட்டினார்கள். க எங்க இரும்பு எஃகு கோட்டையாக இருந்த அந்த காங்கிரீட்டில் அட்டை வீட்டை கட்டினது தான் திமுக. அதான் KARUNANITHI. எழுபத்தஞ்சு வருஷம்னு இப்போ பேசிக்கிட்டு இருக்குங்க. சிலந்தி வலை, நூலாம்படை, கரப்பாம்பூச்சி, கண்ட பாம்பு பள்ளி எல்லாம் வந்து ஒட்டிக்கிச்சு. அதை அப்புறப்படுத்த வேண்டிய நேரம் இப்பொழுது தொடங்கியிருக்கிறது. அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த இரும்பு எஃகு கோட்டை அடிவார அடித்தளத்தில் ஒரு புதியதொரு மாளிகையை கட்டுவதற்கு தான் மக்கள் புறப்பட்டிருக்காங்க. இந்த அட்டை வீடை அப்புறப்படுத்த வேண்டிய இடத்திற்கு மாறி இருக்கிறது என்றால் இந்த ஆட்சி மானங்கெட்ட ஆட்சி.
ஒவ்வொரு முறையும் திமுக ஆட்சிக்கு வரும்போது கடுமையான குற்றச்சாட்டுகள், அதுவும் இந்த முறை இப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சியிலிருந்து ஊழல் ஊழல் மலிந்து கிடக்குன்ற மாதிரி. ஒருவேளை இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றமே ஏற்பட்டா கூட திமுக தனக்கானதை சாதித்துக் கொண்டது, கட்சியும் சரி அங்க இருக்கிற அமைச்சர்களும் சரி சாதித்துக் கொண்டார்கள். இனி அடுத்து ஒரு பத்து வருடங்களுக்கு திமுக ஆட்சிக்கே வரலைனா கூட பொருளாதார ரீதியாகவும் கட்சியை நடத்துவதற்காகவும் அடுத்து யார் கட்சி ஆட்சி அமைச்சாலும் அவங்கள துவேஷிப்பதற்காகவும் ஊடகங்கள் அப்படின்ற அந்த ஒரு விஷயங்களுக்காக இதை நோக்கித்தான் பயணித்து தமிழக மக்களை ஏமாற்றி அது ஒரு மாதிரியான நேரட்டிவ் செட் பண்ணி அந்த போக்கில் இருக்கே தவிர உள்ளபடியே உண்மையிலேயே மக்களுக்கு செய்யணும், கட்சியை நடத்தணும், அதன் மூலமாக ஆட்சி பிடிக்கணும்ன்ற அவங்களுக்கு எண்ணம் இல்லவே இல்லை. இப்ப திமுக இல்லைன்னா தமிழக மக்களுக்கு எதுவுமே நடந்திருக்காதுன்ற விஷயம் தானே கொண்டு சேர்க்கப்படுது திமுக ஆதரவாளர்களால. அப்படித்தான் வரலாறு கொண்டு சேர்க்கப்படுது.
அது இருநூறு ரூபா.
ஏகப்பட்ட துறைகள் உருவாக்குனது KARUNANITHI, தமிழக மக்களுக்கு நல்லது செஞ்சது KARUNANITHI. அதிமுக ஒண்ணுமே செய்யல, பத்து விஷயத்தை சொல்லுங்கன்னு சொல்லி கேள்வியை கேட்டு அவங்களே அதுக்கு பதிலான சொல்லி தாம் திணறாங்க. இப்படிதான் நேரட்டிவ் செட் பண்ணப்படுது.
அதாவது செயல் மட்டுமே எனக்கு பிடிக்கும், அந்த செயலை என்னை அடையாளப்படுத்துங்கிற தலைவன் தான் MGR. எவராலும் அசைக்க முடியாத தலைவன் இன்றுக்கு வர.
அவர் சொல்ல மாட்டார், செஞ்சிருவார். இவர்கள் சொல்கிறது மாதிரி சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. நீங்கள் ஒரே ஒரு விஷயம், அந்த இரநூறு ஊப்பிகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறது இல்லை. ஏன்னா அவன் இப்போ ரெண்டு லட்சம் ஊப்பிகளாக மாறி இருக்கிறான் தேர்தல் முடிகிற வரை. அது தெரியுமில்ல உங்களுக்கு?
ஸோ இருநூறு ரூபாய் இரண்டு லட்சம் ரூபாயாக மாறி இருக்கிறதா?
இங்கே பேசுகிறானுங்களா, மாதம் ரெண்டு லட்ச ரூபா அவனுக்குலாம் சம்பளம்.
ஆ
கொள்ளையடித்த பணத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தாகணும்ல. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் குறிப்பிட்டதை போல் எல்லா வகையிலையும் நான் ஒரு புதிய அறிவிப்பை உங்களிடத்தில் சொல்லிட்டு போகிறேன். எண்ணூறு அனல்மின் நிலையத்தில் மிகப்பெரிய மாபெரும் ஊழல் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம்
நிலக்கரியில் ஊழல், நிலக்கரி சாம்பலில் ஊழல். முன்னாடி வந்து கோவிந்தசாமின்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஐம்பது டிப்பர் லாரிகளை விட்டு மன அந்த சாம்பலை கொள்ளையடிச்சாங்க. அங்கே இப்போ புதிய மாவட்ட செயலாளராக ஆவடி நாசர் ஒருத்தரை கையை காட்டி நியமிச்சிருக்காங்க, ரமேஷ்னு ஒருத்தர். இப்போ அவருடைய டிப்பர் லாரிகள் உள்ள சாம்பலை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு சாம்பல் வந்து நாலாயிரம் ரூபாய்ன்னு சொல்கிறாங்க ஒரு லோடு. ஆனால் நாற்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரை விற்கப்படுவதாக செய்தி.
பத்து மடங்கு அதிகமா.
ஆமாம்,
சிமெண்ட்டுக்கு மூலப்பொருளே அதானே.
அதுதானே. அப்போ இன்றைக்கு அது கொள்ளை போகிறது என்பது இந்த அரசுக்கு தெரியாதா? ஒன்று, இவர்கள் அடித்த கொள்ளையெல்லாம் நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். சரி, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா? ஒரு பக்கம் ஊழல், இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா
மிகச்சிறப்பா மிகச்சிறப்பா இருக்கு. Tamil Nadu சட்டம் ஒழுங்குங்கிறது உலக அரங்குல இருக்கக்கூடிய ஒரு முன்னுதாரணமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அப்படின்னு தான் சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்ன ஆனது?
அங்கொன்னு இங்கொன்னு நடக்கிற விஷயங்களை வந்து பெருசா பேசாதீங்கன்னு சொல்லி அமைச்சரே சொல்றாரு.
நேற்று மாலை ஆறு மணி நிலவரப்படி இப்போ தங்க விலை போடுறான்ல தெரியுமா, பெட்ரோல் விலை போடுறான்ல, அந்த மாதிரி இப்போ கொலை விவரம் அப்படின்னு போட வேண்டிய சூழலுக்கு இந்த திமுக அரசு தள்ளப்பட்டிருக்கிறது.
கொலை நிலவரம், போக்சோ வழக்கினுடைய நிலவரம்,
வழக்குகள் அதை அதைத்தான் சொல்ல வரேன். இப்போ இந்த கொலை வந்து நேற்று மாலை ஆறு மணி நிலவரப்படி வானிலை அறிக்கை மாதிரி இப்போ நான் அறிவிக்க வேண்டியதாக இருக்கு. ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு படுகொலைகள் நாலரை ஆண்டு கால ஆட்சியில். அற்புதமான பேராற்றல் மிகுந்த பெருந்தலைவன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. அதோடு மட்டுமல்ல, தெற்கே தீபக் பாண்டியன் படுகொலை, பேசப்பட வேண்டிய படுகொலை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முப்பத்தி மூணு ஆணவ படுகொலைகள், முப்பத்தி எட்டு பெண்கள் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட படுகொலைகள். சரி, அதை ஒதுக்கிறோம். ஒன்பது போக்சோ வழக்குகள் Tamil Nadu டில் போலீஸ் மீது. எப்படி இருக்கு? கடைசியாக திண்டிவனத்தில் ஒரு போலீஸ்காரன் அயோக்கிய பைய, பத்தாம் வகுப்பு மாணவி, பன்னெண்டாம் வகுப்பும் படிக்கிற மாணவி, ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, காதலிக்கிறாங்க, சென்னைக்கு வர்றாங்க, இருசக்கர வாகனத்திலே திருப்பியும் போகிறாங்க. இரவு நள்ளிரவாயிருச்சு. காவல் காத்த காவலாளி இளங்கோன்னு ஒருத்தன் நினைக்கிறேன் அவன் பேர். அப்பா இல்லை உனக்குண்ணா, அப்பா ஆட்சியில் கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்திற்கு பக்கத்துல இருந்த பாலடைந்த ஒரு வீட்டுக்குள்ள வச்சு முடிச்சிட்டான். அவன் மீது போக்சோ வழக்கு. இது கேடுகட்ட ஆட்சின்னு நான் சொல்றேன். பாதுகாப்பற்ற ஆட்சி பெண்களுக்கு.
ஒரு காவலர் செய்த தவறுக்கு அப்பா ஆட்சி நீங்க குறை சொல்றீங்க அப்படின்னா அதுக்கு அவர் எப்படி பொறுப்பாவார்? அவர் நடவடிக்கை எடுத்துட்டாரு, போக்சோ வழக்கு போட்டாச்சு, துறை ரீதியான நடவடிக்கை, சட்ட ரீதியான நடவடிக்கை அப்படிங்கிறது போகும் இல்லையா?
போலீஸ்காரன் இந்த வேலையை பண்ணலாமா?
சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறவனை பண்ணலாமா? அவனுக்கு தெரியாதா?
போலீஸ்காரர் செய்ததற்கு அப்பா எப்படி பொறுப்பாவார்ன்ற கேள்வி அவங்க
அவர் துறையில தானே அவர் இருக்கிறாரு. காவல் துறையை யார் கையில வச்சிருக்கிறது? முதலமைச்சர் தானே. யார் பொறுப்பேற்கணும்? வெக்கி தலகுனியணும்.
கூடவே இரும்பு கரத்தையும் வச்சிருக்காரு.
என்ன இரும்புக்காரன் துருப்பிடிச்சு போய் கிடக்கு, சீரழிஞ்சு போய் கிடக்குது. காவல்துறை முற்றிலும் செயலிழந்து விட்டது. பத்து மணிக்கு மேலே சாராய கடையை பாதுகாக்கிற போலீஸ் இப்போ தேவையா நம்மளுக்கு?
பொறுப்பு டிஜிபியை போட்டு எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா பார்த்துட்டு இருக்காரு தமிழகத்தை.
ஏன் அவன் பொறுப்பான டிசிபியை ஏன் போடலை? என்ன தடையா இருக்கு உங்களுக்கு பிரச்சனை? எல்லா இடத்திலும் கஞ்சா போதை வஸ்துக்கள் விற்கப்படுகிறது. பத்து மணிக்கு மேலே பார் நடக்கிறது. டெண்டர் முறையில் ஒரு முறைகேடு பற்றி நடந்துகிட்டு இருக்கு தெரியுமில்ல? ஒரு நாளைக்கு குறைந்தது மூணு லட்ச ரூபாய் இரவு வியாபாரம் மட்டும் நடக்கணும் ஒவ்வொரு கடைக்கும்.
ம்
அரசாங்கம் மறைமுக உத்தரவு.
எலெக்ஷன் வந்துருச்சுல்ல,
உங்களுக்கு எலெக்ஷன் ஆகுது வேணாங்க மண்ணாங்கட்டி ஆகுது, அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல செலவுக்காக தேவைப்படும் இல்லைங்களா?
ஆமாம், அது ஏன் ஆத்து மணலில் அடித்த கொள்ள பத்தாதா? நலத்திட்டங்கள் பேரில் அடித்த கொள்ள பத்தாதா? ஒரு காலத்தில் MGR ஆண்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்த திமுககாரன் பேசணும், மண் மண்ணெண்ணைக்கு திண்டாட்டம், மந்திரிகளுக்கு கொண்டாட்டம். ஐயையோ வீரப்பா வைரவேல் எங்கப்பான்னு கேட்டாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் திமுக செய்த செயல். இன்னைக்கு எது ஐயையோ அப்பா ஆற்றுப்பாலம் எங்கப்பா,
சட்டம் ஒழுங்கு எங்கப்பா, பெண்கள் பாதுகாப்பு இருக்காப்பா?
அப்பா யாருக்குமே தெரியாம ஒரு பாலம் அஞ்சரை கோடியில கட்டுறாங்களே அப்பா, அது எப்படி அப்பா தெரியுமில்ல? கூடுவாஞ்சேரிக்கு பக்கத்துல ஒரு பாலம் கட்டுறாங்க அஞ்சரை கோடிக்கு, அரசுக்கே தெரியாம,
ஆமா ஆமா, எந்த துறைக்குமே தெரியாம, பத்திரிகை செய்தி வந்துமே அதுக்கான விஷயம் தெரியல தெரியல.
எந்த துறைக்குமே தெரியல, யார் கட்டுறதுன்னு இன்னைக்கு வர தெரியல. இந்த தேசம் குட்டிச்சோறாகி கொண்டிருப்பதற்கு பல சான்றுகளை நம்மால் பேச முடியும். இந்த ஆட்சி நாசகர் ஆட்சி, இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டிய கால சூழலும் காலமும் கனிந்து கொண்டே இருக்கிறது. காத்திருங்கள்.
மிக்க நன்றி சார். பல்வேறு கருத்துக்கள்.
நன்றி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்ற கேள்வி பிரதானமா போயிட்டு இருக்கிற நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நடந்த குளறுபடிகளுக்கு யார் பதில் சொல்ல போகிறார்கள் அப்படின்ற கேள்வி பிரதானமா இருக்கு. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓடு. நன்றி நேயர்களே.